நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம்.
சார், சாரா அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. சார், சுய இன்பம் பண்ணும்போது பெண் உறுப்பு தளர்வடையுமா?
சுய இன்பம் பண்ணுறதுனால எந்த விதமான தீங்குகளும் இல்லை. பெண் உறுப்பு தளர்வடைவது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பல்வேறு வகையில் பெண்கள் சுய இன்பம் பண்ணலாம். மார்பக காம்புகள் மார்பகங்களை தூண்டலாம், கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்புகளை தூண்டலாம். அதே மாதிரி பெண் உறுப்பில் ஏதாவது பொருட்களை இன்சர்ட் பண்ணி டைலேட்டர்ஸ், டில்டோஸ் மாதிரி யூஸ் பண்ணி அவங்க பண்ணலாம். இதெல்லாம் பண்ண முடியும். என்னென்னா நீங்கள் வந்து அபாயமான கிளாஸ் டியூப்ஸு, அதே மாதிரி காய்கறிகள், அந்த மாதிரியான உடையக்கூடிய இந்த கேரட்டு, இந்த மாதிரி குக்கும்பர், இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா சில நேரம் உடைந்து போய் உள்ளே தங்கிடுச்சு, உங்களால் எடுக்க முடியாமல் போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டாம். மற்றபடி சுய இன்பம் பண்ணுறதுனால பெண்களுக்கு எவ்விதமான தீங்கும் இதுவரை வந்ததில்லை.
சார், முகமது ரியாஸ் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், வாரத்தில் 4 முறை எனக்கு விந்து வெளியே வருது அப்படின்றாங்க.
டெய்லியும் வரலாம், வாரத்தில் எல்லா நாளும் வரலாம், ஒரு நாளில் 2 முறை கூட வரலாம். நீங்கள் பகலில் ஒரு முறை தூங்குறீங்க, நைட்டு ஒரு முறை தூங்குறீங்கன்னா 2 முறையும் வரலாம். தூக்கத்தில் விந்து வர்றது ரொம்ப ரொம்ப இயல்பானது. சுய இன்பம் பண்ணாதவங்க, செக்ஸில் ஈடுபடாதவங்களுக்கு இந்த மாதிரி வருவது ரொம்ப ரொம்ப இயல்பு. இப்போது அந்த காலத்தில் மகாகவி பாரதி, மகாத்மா காந்தியெல்லாம் ஒரு 13 வயதிலேயே திருமணம் பண்ணிட்டாங்க. ரெகுலராக செக்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ இருக்கிற இளைஞர்கள் 28, 29, 30ன்ற வயதில் தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போது உங்களுக்கு நீங்கள் வயதுக்கு வந்த பிறகு ஒரு 15, 18 வருடங்கள் நீங்கள் செக்ஸ்லேயே ஈடுபடாமல் இருக்கீங்க. சுய இன்பம் ரொம்ப பண்ணாமல் இருந்தீங்க. பண்ணாதவர்களுக்கு வந்து தூக்கத்தில் கண்டிப்பாக விந்து வரணும். அதுதான் நார்மல். அது வாரத்தில் 4 முறை வந்தாலும் ஒன்று தான், ஒரு முறை வந்தாலும் ஒன்று தான். அது ஒவ்வொருத்தருடைய பல்வேறு மனநிலை, உடல் சம்பந்தமாக மாறுபடும். இதில் எந்த தவறும் இல்லை.
சார், சவுந்தரராஜன் ராஜேஷ் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. உடலுறவின் போது பெண்களுக்கான திரவத்தை பற்றி சார். அவங்க ஒய்ஃபுக்கு 35 இயர்ஸ் ஆகுது. கல்யாணம் ஆன புதுசில் 1 வருஷம் 2 வருஷம் இந்த திரவம் நிறைய சுரந்தது. இப்போ அவங்களுக்கு வர்றதில்லை. இதை இன்க்ரீஸ் பண்ண ஏதாவது வழிமுறை இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு.
பெண்களுக்கான அந்த திரவம் நிறைய வர்றதுக்கு நீண்ட நேரம் ஃபோர் ப்ளே பண்ணுங்கள். நிறைய நேரம் அவங்கள தூண்டுங்க. ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் செலவு பண்ணலாம். நீண்ட நேரம் ஒரு பெண்ணை தூண்டும் போது அவங்களுக்கு கிளர்ச்சி அடையும் போது அவங்களுக்கு வரும் ப்ளே. அதுக்கப்புறம் அவங்கள இன்னும் கொஞ்சம் நேரம் செக்ஸ் வந்து உடனே ஒரு 2 நிமிஷத்தில் வந்து வெளியேற்றாமல் நிறுத்தி நிறுத்தி நீண்ட நேரம் நீங்கள் பண்ணலாம். ஆஃப்டர் ப்ளேன்னு சொல்கிறோம். செக்ஸுக்கு அப்புறமும் நீங்கள் பல வகைகளில் தூண்ட முடியும் ஒரு பெண்ணை. So ஃபோர் ப்ளே, ஆஃப்டர் ப்ளே இதெல்லாம் நீங்கள் சேர்ந்து பண்ணிங்கன்னா நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண முடியும், நாட்கணக்கில் கூட பண்ண முடியும். அப்போது இப்படி நீண்ட நேரம் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு முழுமையான கிளர்ச்சி அடையும். பொதுவாக செக்ஸில் ஈடுபடுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 2-3 நிமிடங்கள் போகிறாங்க, செக்ஸ் பண்ணுறாங்க, விந்து வெளியேற்றுறாங்க, முடிச்சிடறாங்க. இது வந்து ஒரு பெண்ணுக்கு போதாது. அவங்க கிளர்ச்சி அடைகிறதுக்கு, உச்சகட்டம் அடைகிறதுக்கெல்லாம் இது போதாது. அதனால் கொஞ்சம் நிறைய நேரம் செலவு பண்ணி நீண்ட நேரம் நல்லா தூண்டணும். பொதுவாக அந்த கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்புகளை தூண்டும் போது அவங்க உச்சகட்டம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உச்சகட்டம் அடைஞ்சாங்கன்னா இந்த திரவம் நிறைய சுரக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.